மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து ஏகப்பட்ட விஷயங்களை வெளியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஜாய் கிறிசல்டா அப்படின்றவங்க. இது பத்தாதுன்னு புதுசு புதுசாக டெய்லி ஒரு வீடியோ, டெய்லி ஒரு ஃபோட்டோ ஏதாவது ஒன்று வெளியிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க நிறைய இன்டர்வியூ வேற இப்போ கொடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் நிறைய பேர் இவங்கள தான் திட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுது, ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம அவன் லவ் பண்ண? சரி லவ் தான் பண்ண, எதுக்காக வந்துட்டு குழந்தைய வாங்கிக்கணும்? அவன் டிவோர்ஸ் வாங்கி வந்ததுக்கு அப்புறமா குழந்தை பெற்றுட்டு இருக்கலாம்ல, எதுக்காக தேவையில்லாம அதுக்குள்ளேயே வந்துட்டு தேவையில்லாம ஃபன் பண்றான் அது இதுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிசல்டாவை தான் பயங்கரமா திட்டி வந்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்க இன்டர்வியூல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நான் குழந்தை வேணாம் தான் சொன்னேன், அவர் தான் வந்துட்டு டெய்லி வந்துட்டு அந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்போம், டெய்லி வந்துட்டு நாங்கள் அதை வச்சுப்போம், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள உடல் வச்சுக்கிட்டே இருப்போம் டெய்லி. ஸோ குழந்தை வேணாம் வேணான்ட்டு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அவர் தான் வந்துட்டு இல்லை உன்னால வந்துட்டு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சு இந்த குழந்தையை நிற்க வச்சாரு. இப்போ என்னன்னா குழந்தை நின்னதுக்கு அப்புறமா இப்போ வேணவே வேணாம்னு சொல்றாரு, நீ வேணும் குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்றாரு, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க இன்டர்வியூல சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதாவது இவங்க லவ் பண்ண அந்த வீடியோஸ்லாம் வெளியிட்றாங்க, வீட்டுடைய அப்படியே வீட்டை டூர் போய் மாதிரி காட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தா முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், இவங்க ரெண்டு பேர் பழகிருக்காங்கன்றதுல டவுட்டே கிடையாதுங்க, அது ஃபுல்லாக தெளிவாகி போச்சு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்துட்டு வீடியோக்களையும் ஃபோட்டோக்களையும் வச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுது, ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு தெரியுது, அப்புறம் அவர் கூட எதுக்கு உனக்கு ரிலேஷன்ஷிப்? ஒருவேளை அவர் வந்துட்டு நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொன்னாலும் அது வரைக்கும் நீ குழந்தை பற்றிக்காம வெயிட் பண்ணிருக்கலாம்ல, எதுக்காக வந்துட்டு இவ்வளோ அவசரப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தற்போது ஜாய் கிறிசல்டாவையும் போட்டு செம்மையா சமூக வலைத்தளத்தில் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.